ஒரு இரவு தினேஷ் கேரளா மாநிலத்தில் இருந்த ஒரு மலைப்பகுதியில் காரில் தனியாக பயணம் செய்து கொண்டிருந்தான். அது ஒரு அடர்ந்த வனப்பகுதி. எங்கும் இருள் சூழ்ந்திருந்தது. பனி வேறே பெய்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் சாலையின் ஓரத்தில் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் பார்ப்பதற்கு அழகாகவும் அமைதியாகவும் இருந்தாள். தினேஷிடம் Lift கேட்டான். தினேஷ் காரை நிறுத்தி, இந்த நேரத்துல இங்க தனியா எங்க போறீங்க என்று கேட்டான். அந்த பெண் மெதுவாக, நான் என் மாமா வீட்டுக்கு போறேன், அவருக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சலா இருக்கு, அதான் அவசரமா போகணும் என்று சொன்னான். தினேஷ் அவளை காரில் ஏற்றிக்கொண்டு பேசிக்கொண்டே போனான். கொஞ்ச நேரத்தில் அந்த பெண் சொன்ன இடம் வந்தது. ஆனால் அங்கே ஒரு வீடு கூட இல்லை, வெறும் மலை மட்டும்தான் இருந்தது. இங்க வீடே இல்லையே என்று தினேஷ் கேட்டான். அதற்கு அந்த பெண், மலை பக்கத்துலதான் வீடு இருக்கு, நான் போய்க்கிறேன் என்று அவசரப்படுத்தினான். தினேஷ், இந்த நேரத்துல நீங்க எப்படி தனியா போவீங்க, நானும் வரட்டுமா என்று கேட்டான். உடனே அந்த பெண்ணின் முகம் கோபமாக மாறியது. அவளுடைய கண்கள் சிவந்து விட்டன. வேண்டாம் என்று கத்தினாள். தினேஷ் கொஞ்சம் பயந்து போய் சரி என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். அடுத்த நாள் தினேஷ் தன்னுடைய நண்பர்களுடன் அதே மலைப்பகுதிக்கு சுற்றுலா வந்திருந்தான். காலையில் அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்த ஒருவரை பார்த்தார்கள். சார், இந்த மலை பக்கமா ஏதாவது கிராமம் இருக்கா என்று தினேஷ் கேட்டான். அதற்கு அவர், இல்லப்பா, இந்த மலைக்கு பக்கத்துல என் வீடு மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை என்றார். தினேஷ் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். நேத்து ராத்திரி ஜெசி அப்படின்னு ஒரு பொண்ணு Lift கேட்டாங்க, அவங்க அங்கதான் போறேன்னு சொன்னாங்க என்றான். அதை கேட்ட அந்த நபர் அப்படியே அசந்து போனார். ஜெசியா, அவ என் தங்கச்சி, ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான், நீங்க எப்படி அவளை பாத்தீங்க என்று கேட்டார். இதை கேட்டதும் தினேஷின் உடல் சிலிர்த்து போனது. அவ சொன்ன வழியில போயிருந்தா என்ன ஆகியிருக்கும் என்று அவன் நினைத்து பார்த்தான். கதை முடிவு. தினேஷ் காரில் கையை வைத்திருந்த போது அந்த பெண் அணிந்திருந்த புடவை துணி தவறி அவன் கையில் விழுந்திருந்தது. நான் அவளை நிஜமாவே பார்த்தேனா, இல்ல அது வெறும் நிழலா என்று யோசித்தபடியே தினேஷ் மறுபடியும் அந்த மலையை நோக்கி திரும்பினான்.